துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நீதிமான்கள் களிகூரத்தக்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களின் புகழ்ச்சிக்கு பொருத்தமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் யாழ் இசைத்து நன்றி செலுத்தும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பத்து நரம்பு யாழினால் புகழ்ந்து பாடுதலுக்கு உரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையான வாக்கை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கைக்குரிய செயல்களை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதியையும் நேர்மையையும் விரும்புபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பூவுலகு முழுவதும் நிறைந்துள்ள பேரன்பே, உம்மை ஆராதிக்கிறோம். வானங்களை உண்டாக்கிய வாக்கே, உம்மை ஆராதிக்கிறோம். வான்கோள்களை உருவாக்கிய வாக்கே, உம்மை ஆராதிக்கிறோம். கடல் நீரை ஆழ் நிலவறைகளில் சேமித்து வைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்துலகும் அஞ்சத்தக்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகில் வாழ்வோர் அனைவரும் அஞ்சத்தக்க ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு சொல்லினால் உலகை உண்டாக்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு கட்டளையால் அதை நிலை பெறச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.